வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. எங்கள் தாயகத்தில் இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிர்வாகக் குழு பற்றி பேசிகிட்டு இருந்தோம். 4 மணிக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் செய்தியாளரை சந்திக்கிறதா சொன்னாங்க. அதுக்குள்ளே ஊடகத்திலே என்னத்தையோ போட்டு தானே பேசிட்டு தெரிஞ்சாங்க. அதையெல்லாம் காதில் நாங்கள் வாங்கிக்கல, என்னமோ பேசிட்டு போகிறாங்கன்ட்டு எங்கள் துரையண்ணனும் சத்தியண்ணனையும் ரெண்டு பேர்த்தையும் ஒரு பாட்டு போட்டு முகநூல் அதுலேயும் போட்டுட்டு யூடியூப்லேயும் போட்டுட்டு வேலையை பார்த்தா, அதுக்குள்ளே காஞ்சிபுரத்துலேருந்து பாருங்கள் ஒரு ஒத்துமை வைக்கோல் வந்துடுது. 10 கட்டு கேட்டிருந்தேன், கொண்டு வந்து இறக்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. தம்பிங்க வந்து அவசரமாக வந்து எல்லாம் இறக்கிக்கிறாங்க. இங்கே 4 மணி ஆயிடுது. அதனால் வந்து ஒன்றும் கட்டு கிடக்குது, கொண்டு போய் இறக்கணுமில்ல. இல்லைன்னா ஒரு நாள் நின்றுக்கு ஒரு நாள் வாடகை வந்து போக்குவரத்து இதுகள் அவங்களும் சிரமப்பட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இன்னும் முதல்த்து மாதிரி வந்து கட்டு வர வர சிறுசு பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த பில்லு வந்து மழையில் நனையல, ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்குது. அப்புறம் தான் 10 கட்டு இறக்கல. இப்போ ஒன்று கொஞ்சம் இப்போ வந்து 250க்கு இங்கே இறக்குறாங்க. அங்கே ஒன்று எவ்வளோக்கு எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல. விவசாயிகளும் மாடுகனுக்கு போடுறதுக்கு தான் வாங்குறாங்க. என்ன பண்ண முடியும்? நாம் முதல்த்து மாதிரி வந்து இந்த பகுதியில் நெல் கரும்பு அதிகமாக இருக்குது. கரும்பு சோகை உரிப்பாங்க, நெல் கோம்பு போடுவாங்க, கடலைக்கு இப்போ எதுவும் கிடையாது. விவசாய பூமியும் குறைஞ்சி வந்துடுது. இந்த பசங்கள்லாம் எங்கள் பசங்க தான் எல்லாம் இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் சரி வண்டி வந்துடுது, எல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல மழை அப்படியே வந்து மேகங்கள் வட்டமிட்டுட்டு இருக்குது.
பாரு, இதில் போ படல் கூட போடு. பாரு, அந்த கல்கால் எல்லாம் வச்சுக்கிற பாரு படல் தெரியுதா?
எப்போ வேணாலும் மழை வரலாம். ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக வைக்கலாம்னு சொல்லி போட்டு எல்லாம் கொண்டு போய் அங்கேயே அடுக்க சொல்லிட்டேன்.
வெயிட் இருக்குதா தம்பி?
ஒருத்தன் பேர் மோகன், ஒருத்தன் பேர் ரத்தினசாமி.
வர வர பிள்ளை வெயிட் கம்மி பண்ணி போட்டீங்களே.
இது ரத்தினசாமி.
முதல் வந்து இருந்த வெயிட்டே இல்லையே.
மோகன் முன்னாடி போகிறா. வெள்ளிங்கிரி வந்து இந்த வண்டியிலேயே வந்தா எங்கள் பையன்தான்.
<laughs>
அவன் இந்த வர்ற பில்லெல்லாம் வந்து எல்லா பக்கம் இறக்குவான்.
20, 25 கிலோக்குங்களா? ஆ.
நல்லா மனம் உள்ள பசங்க. 10 கட்டு இறக்கிட்டு நீ இன்னொரு ட்ரிப் வந்தால் 10 கட்டு வாங்கணும். அங்கேயும் பற்றை போட சொல்லிக்கிறேன். பாரு, இந்த பேர் தான் வெள்ளிங்கிரி. நல்ல பையன். வண்டி கூடவே வந்து இந்த 5 வருஷமாக பில்லு இறக்கிட்டு இருக்கிறான். காளிமங்கலத்தை சேர்ந்தவன்.
தீன்னு நினச்சாத்தே வந்து மாடு வளர்த்துறக்கே பயம், ரொம்ப பயமாக இருக்குது.
எப்போ இருந்து பில்லை இறக்கிட்டு இருக்கிற வெள்ளகிரி? அப்படியா? ஓஹோ.
தீன் வந்து எல்லாமே விலை கொடுத்து வாங்கி போட்டு பால் கறக்க முடியுமானா சாத்தியமற்றது.
ஒரு இவன் பர்றா, நம்ம கூப்பிட்டு போ.
மேய்ச்சல் நிலம் இருந்து மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா அளவாக கொஞ்சோண்டு புண்ணாக்கு தவிடு போட்டு கறந்தோம்னா அது ஒரு லாபம். இது மொத்தமாகவே வந்து எல்லாமே வாங்கி போடணும். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் புல்லு இருக்குது, அறுத்து போட்டுக்கிறோம். இல்லை பூராமே விலைக்கு வாங்கி போடுறவங்களுக்கு என்ன கட்டுப்படியாகும்? அவங்க ஒரு ஆள் கூலியும் கூட கிடைக்காது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 மாடு வச்சு எல்லாம் வாங்கி போட்டாங்கன்னா ஒரு மாட்டு பால் மட்டும்தான் இருக்குது. 4 மாட்டு பால் அதுகளுக்கே வந்து சரியாக போயிடும். நன்றி, வணக்கம். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான்.